வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது Vallalar இன் மிக முக்கியமான ஒரு பாடல், Arutperunjothi Agaval. அதிலிருந்து சில சில அசாதாரணமான வரிகள் பத்தி பேச போறோம். இதுல Vallalar என்ன சொல்றார்னா, அந்த பேரொளி இருக்கே Arutperunjothi, அது வந்துட்டு தனக்கு நேரடியா சில அனுபவங்களை சொன்னதா பதிய வச்சிருக்கார். இந்த வரிகள் மூலமா Vallalar அடைஞ்ச ஒரு ஒரு குறிப்பிட்ட ரொம்ப உயர்ந்த இறை அனுபவத்தை நாம கொஞ்சம் புரிஞ்சுக்க போறோம். இதுல ரொம்ப முக்கியமா ஒரு விஷயம் இருக்குங்க. இது வரைக்கும் யாரும் பார்த்ததில்லைன்னு சொல்றாங்க இல்லையா, இறைவனோட அடி முடி, அத Vallalar கண்டதா வருது. அது மட்டுமல்ல, இறைவனே அவரை ஆதி அப்படின்னு சொன்னதாவும் வரிகள் சொல்லுது. இது இது எப்படிப்பட்ட அனுபவம்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க.
நிச்சயமா. இந்த அகவல் வரிகள் பாத்தீங்கன்னா ஒரு நேரடி அனுபவத்தோட வெளிப்பாடு. ரொம்ப அப்படியே ராவா இருக்கு. அருட்பெருஞ்சோதிய Vallalar கிட்ட பேசுற மாதிரி அந்த தொனியில பல வரிகள் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு எட்டிரண்டென்பன வியலுமுற் படியன அட்டனின்றருளிய வருட்பெருஞ்சோதி. இதுல இந்த எட்டிரண்டு அது ஒருவேளை இந்த உலக இயக்கம், அதோட படிநிலைகள், அதையெல்லாம் குறிக்கலாம். அதையும் தாண்டி நிக்கிற பேரொளி அப்படின்னு பொருள் எடுத்துக்கலாம்.
சரி சரி, எது ஒரு நிலைன்னு வச்சுக்கிட்டான். அடுத்ததா இறைவன் Vallalar உடைய நிலைய அவருக்கே உணர்த்துற மாதிரி ஒரு வரி வருது. இப்படி கண்டனை இனியுறு படியெல்லாம் அப்படி ஏ எனும் அருட்பெருஞ்சோதின்னு. அதாவது நீ இந்த உண்மைகளை இப்படித்தான் உணர்ந்தே, இனிமே வரப்போறதும் இப்படித்தான் இருக்கும்னு ஒரு உறுதிமொழி மாதிரி இருக்கே. இது எந்த அளவுக்கு முக்கியம்?
ஆமா, அது ஒரு பெரிய அங்கீகாரம்தான், சந்தேகமே இல்ல. ஆனா இதுக்கு மேலையும் ஒண்ணு இருக்கு. இந்த அனுபவத்தோட ஒரு ஒரு உச்சக்கட்டம்னு சொல்லலாம். அந்த வரி, படிமுடி கடந்தனை பாரிது பாரென அடிமுடி காட்டிய வற்பெருஞ்சோதி. இந்த படிமுடிங்கிறது நம்ம சின்ன அறிவுக்கு எட்டாத இறைவனோட ஆரம்பம் முடிவுன்னு வச்சுக்கலாம். ஒரு லிமிட் மாதிரி. நீ அதையும் தாண்டி வந்துட்ட, அதனால இதோ பாரு அடிமுடின்னு அப்படி இறைவன் அன்புனால காட்டுறதா இது சொல்லுது. இது பல மரபுகள்ல இறைவன் முழுமையானவர், Aadhi Andam இல்லாதவர்னு சொல்றோம் இல்லையா? அப்படி இருக்கும்போது அந்த ஆதி அந்தமான அடிமுடியையே காட்டுறதா சொல்றது ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒரு பதிவு இது.
ஓ, அப்ப இதுதான் அந்த அந்த தனித்துவமான அம்சம்னு சொல்றீங்க. ஏன்னா நம்ம சைவ சித்தாந்த மாதிரி மரபுகள்ல கூட பிரம்மாவும் விஷ்ணுவும் அடிமுடியை தேடி தேடி தோத்து போனதா ஒரு கதை இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது Vallalar உக்கு இறைவன் அதை காட்டுறதா சொல்றது, இது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது?
ஆமா, மிகச் சரியான கேள்வி இது. இது Vallalar உடைய ஆன்மீக நிலை இருக்கே, அதோட உச்சத்தை காட்டுது. ஒரு ஒரு தனித்துவமான இடம் அவருக்கு இருக்குன்னு காட்டுது. அது மட்டும் இல்ல பாருங்க, ஜோதியுட் ஜோதியின் சொரூபமே எந்த மாதியன் அருளிய வருட்பெரும் ஜோதி அப்படின்னு வருது. அப்புறம் இந்த சிர் ஜோதியின் நியலொரு வாதியந்தமென்று அருளிய வருட்பெரும் ஜோதி, இப்படி இறைவன் தொடர்ந்து விளக்குற மாதிரி வரிகள் இருக்கு. அதாவது அந்த பேரொளிக்குள்ள இன்னொரு பேரொளி, அதோட உண்மைத்தன்மை, அதுதான் ஆதியும் அந்தமும் அப்படி சொல்ற மாதிரி இருக்கு.
அப்போ வெறுமனே அடிமுடிய காட்டுறதோட நிக்கல, அதுக்கு மேலையும் போகுது.
நிக்கல, நிச்சயமா நிக்கல. இன்னும் ஒரு படி மேல போய் ஒரு ஆணித்தரமான அங்கீகாரம்னு சொல்லலாம். ஆதியும் மந்தமும் மறிந்தனை நீயே ஆதியன்றருளிய வருட்பெருஞ்சோதி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இத. அந்த ஆதியும் மந்தமும் என்னன்னு நீயே தெரிஞ்சுக்கிட்ட, அதனால நீயே ஆதி அப்படின்னு இறைவனே Vallalar சொல்றாரு. இது அத்வைதம் பேசுற அகம் பிரம்மாஸ்மி நிலை இருக்கே, அதை விட ஒரு படி மேல போன மாதிரி இறைவனே அந்த நிலையை உறுதிப்படுத்துற மாதிரி இருக்குது. இத Vallalar இறைவனோட எந்த அளவுக்கு ஒன்றி போயிட்டாருங்கிறத காட்டுது.
ஆமா. ஆஹா, கேட்கும்போதே ஒரு ஒரு பிரமிப்பா இருக்கு. இறைவன் தன்னோட முழு சொரூபம், அதாவது அடி முடி Aadhi Andam எல்லாத்தையுமே ஒரு மனிதருக்கு வெளிப்படுத்தி அதை அவர் உணர்ந்ததையும் இறைவனே ஆமா நீ உணர்ந்துகிட்டேன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா, சுருக்கமா சொல்லணும்னா இந்த குறிப்பிட்ட வரிகள் ஒரு அசாதாரணமான, ரொம்ப நேரடியான தனிப்பட்ட இறை அனுபவத்தோட பதிவுகள். அருட்பெருஞ்சோதியே Vallalar படிமுடி கடந்தனை பாரிது பாரென அடிமுடி காட்டியதாகவும், அப்புறம் ஆதியும் மந்தமும் அறிந்தனை நீயே ஆதி என்றும் சொன்னதாக அமைஞ்சிருக்கிறது. இது Vallalar உடைய ஆன்மீக அனுபவத்தோட தனித்தன்மையும் அதோட உச்சத்தையும் காட்டுதுங்க.
அப்போ இந்த வரிகளை கேட்கிற உங்களுக்காக இதுல என்ன இருக்குன்னு பார்த்தா, மனித உணர்வால அடைய முடிகிற ஒரு மிக உயர்ந்த ஆன்மீக நிலைக்கு ஒரு சாத்தியம் இருக்குன்னு தெரிய வருது. ஒரு மனுஷனுக்கு இப்படி ஒரு நேரடியான தனித்துவமான இறை அங்கீகாரம் கிடைக்கிறது சாத்தியங்கிறத இந்த வரிகள் காட்டுது இல்லையா?
நிச்சயமா அந்த நம்பிக்கையா இது கொடுக்குது.
இறுதியா ஒரு சிந்தனை உங்களுக்காக. மற்ற ஞானிகள், Siddhar, ரிஷிகள் அவங்களோட அனுபவங்களோட ஒப்பிடும்போது இந்த அடிமுடிய முதன் முதலா பார்த்ததாவும் இறைவனாலேயே ஆதின்னு அழைக்கப்பட்டதாகவும் சொல்ற Vallalar உடைய இந்த குறிப்பிட்ட அனுபவம், இது இறை வெளிப்பாட்டோட தன்மை பற்றியும் ஆன்மீக சாதனைகளோட உச்சம் எதுவா இருக்க முடியுங்கிறத பத்தியும் உங்களுக்கு என்ன விதமான கேள்விகளை எழுப்புது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.